சூரியனுக்கு 6, 9, 10 இந்த பாவங்கள் நல்லா இருக்கணும். சூரியன் நல்லா இருக்கணும். ஏன்னா சூரியனும் சந்திரன் தான் கவர்மெண்ட், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.
ம்.
அந்த குறிக்கக்கூடிய அரசாங்கத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன் சந்திரன்.
தலைமை பண்பு வேணும், தலைவராகணும்னு ஆசைப்படுறேன். என்னுடைய ஜாதகத்துல அந்த அமைப்பு இல்லை, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அது இல்லாமல் முடியவே முடியாது. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வாழ்க்கை முழுவதும் சொல்ல முடியாது.
வாய்ப்பே இல்லை.
நீங்கள் இந்த விஷயத்துக்காக இருக்கீங்க, இந்த டைமில் இந்த ஒரு பிரச்சனை எதிர்நோக்கி இருக்கீங்க அப்படின்னு எடுத்து சொல்லும்போது அவங்க ஆமாம் எப்படி சொன்னீங்கன்னு கேட்பாங்க. பெயர் ப்ளஸ் அன்னைக்குள்ள கோச்சார கிரகங்களை வச்சு தான் நான் சொல்லுவேன்.
மஞ்சுளா ரமேஷ் 10 வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
வணக்கம்.
வணக்கம்.
நேயர்களுக்காக ஒரு ஒரு பதிவிலையுமே நல்ல தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்து வந்து ஒரு சந்தேகம் இருக்கு. எல்லாருக்குமே தலைமை பண்பு அப்படின்றது சுலபமா வந்துருமா அப்படின்னு கேட்டா கிடையாது. நான் வந்து ஒரு குடும்பம் இருக்கு, 7 பேர் கொண்ட குடும்பம் இருக்கு. அதுல நான் தலைவராகணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். நான் சொல்றதை கேட்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். கிராமம்னு எடுத்துக்கிட்டாலும், இல்லை நகரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும், இல்லை அரசியல் தலைவர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும், அந்த தலைமைக்கான பண்பு அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்துல ஒரு பண்பு அமைப்பு இருக்கணும். அப்போ தலைவராகணும் அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்துல இந்த அமைப்புல இருந்தா தான் அவருக்கு தலைமை பண்பு இருக்கும் அப்படின்னா ஜாதகத்துல என்ன அமைப்பு சார் இருக்கணும்?
கரெக்டு. அதாவது நீங்கள் கேட்குறது எப்படின்னாக்கா, ஒரு கிராமத்தில் பஞ்சாயத்து தலைவர், ஊராட்சி தலைவர், நகராட்சி தலைவர், பேரூராட்சி தலைவர், ஒரு சிட்டிக்குள்ளே ஒரு தொகுதியில் எம்எல்ஏ, எம்பி, மாநில மந்திரி, இந்த மாதிரிலாம் யோகம் யாருடைய ஜாதகம் இருக்குன்னு கேட்க வரீங்க அப்படி தானே?
ம் ம் ம்
தலைவர் உங்களை தலைவர் தான். ஒரு குடும்பத்தை தலைவராக இருக்கிறது அதுவும் ஒரு யோகம்தான்.
ம்
அந்த குடும்பத்தை கொண்டு போகிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு குடும்பத்தில் ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 7 பேர் கொண்ட குடும்பத்தில் ஒரு தலைவராக இருந்து கொண்டு போகிற விஷயம் பெரிய விஷயம் இல்லை. அது மாதிரி தலைவர் ஊராட்சியோ பேரூராட்சியோ நகராட்சியோ எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஒரு மந்திரியோ முதல் மந்திரியோ, இது யோகம். இந்த யோகம் எப்படி இருக்கும் அப்படி தானே மேடம் கேட்குறீங்க?
ம் ம்
ஓகே. இதுக்கு வந்து 6ஆம் பாவம், 9ஆம் பாவம், 10ஆம் பாவம், இந்த 3 பாவ அதிபதிகளும் சிறப்பாக இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 6ஆம் பாவம், 9ஆம் பாவம், 10ஆம் பாவம், இல்லைன்னா ராசிக்கு 6ஆம் பாவம், 9ஆம் பாவம், 10ஆம் பாவம், அல்லது சூரியனுக்கு 6ஆம் பாவம், 9ஆம் பாவம், 10ஆம் பாவம், இந்த 3 பாவங்களும் சிறப்பாக இருக்கணும்.
ம்
சந்திரனுக்கு 6, 9, 10 சொல்லும்போது சந்திரனும் நல்லா இருக்கணும். சூரியனுக்கு 6, 9, 10 இந்த பாவங்கள் நல்லா இருக்கணும். சூரியன் நல்லா இருக்கணும். ஏன்னா சூரியனும் சந்திரன் தான் கவர்மெண்ட், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.
ம்.
அந்த குறிக்கக்கூடிய அரசாங்கத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன் சந்திரனும். அப்போ லக்னமும் நல்லா இருக்கணும். இருந்தால் அந்த பாவத்தை கரெக்டாக கணிச்சு சொன்னோம்னா இவர் இந்த துறையில் தலைவனாக இருப்பார். இந்த இந்த இடத்துல ஒரு ஒரு எலெக்ஷன் நிற்கிறாருன்னா இவர் அந்த இடத்துல ஜெயிப்பார் சொல்லக்கூடிய பாவம் 6, 9, 10. இது நான் சொல்கிற முன்னோர்கள் வந்து ஜோதிட நூல்களில் மூல நூல்கள் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இது இடையில வந்து ஒரு சினிமா பாடல்கள் கூட ஒரு பாடலில் வரும். ஐயா புரட்சி தலைவர் அவங்க ஒரு பாடலில் பாடியிருப்பார்.
ம்.
பாடியிருப்பார்னா அவர் பின்னாடி பின்புலத்தில் மியூசிக் டைரக்டரு, பாடியவங்க, டெக்னீஷியன் எவ்வளோ பேர் இருக்கும்போது எம்ஜிஆர் பாடினா தான் சொல்ல முடியும். எம்ஜிஆர் பாடினா தான் சொல்ல முடியும் அவர்கள் தான். அது என்ன பாடல்னாக்கா, கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். அன்னைக்கே பாடல் எழுதி வச்சு போயிட்டார் கவிஞர். அப்போ ஆறாம் பாவம்னா என்ன அப்படின்னாக்கா பொறுமை, ஒன்பதாம் படம் கருணை, தர்ம அதிபதி, தர்மஸ்தானம் சொல்லுவாங்க. 10ஆம் பாவம் கடமை, கர்ம அதிபதி. அப்போ பொறுமை ஆறாம் பாவம், கருணை ஒன்பதாம் பாவம், 10ஆம் பாவம் கடமை, வீரனாகிறது.
ம்.
நீங்கள் கடமையில் கரெக்டாக வீர மாதிரி வேலை பார்த்தா தான் ஜெயிக்க முடியும். இப்போ 6, 9, 10 தலைவர் அன்றைக்கே சொல்லிட்டு போயிட்டார்.
ம்.
அப்போ இந்த மூன்று பாவங்களும் எம்ஜிஆர் அன்றைக்கே எம்ஜிஆர் சொன்னது ஈஸியாக உங்களுக்கு புரியும் போட்டு. அப்போ இந்த மூன்று பாவம் நல்லா இருக்கணும். 6, 9, 10. நான் பார்த்த வகையில் அரசியல்வாதி ஜாதகங்களில் ரொம்ப பேருக்கு இந்த ஆறாம் பாவம், ஒன்பதாம் பாவம், 10ஆம் பாவம் நல்லா இருக்கணும்.
ம்.
கிரகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் சிறப்பாக இருக்கணும். இதோட அடுத்த கட்டம் தான் ராகு கேது, அடுத்த கட்டம் தான் ராகு கேது,
சரி. ஒரே நிமிஷம் சார்.
அடுத்த கட்டம் ராகு கேது.
ம்.
இந்த அமைப்புகள் வந்து சிறப்பாக இருந்தால் தான் அவர் தலைவனாக முடியும்.
ம்.
இந்த ஆறாம் பாவம், ஒன்பதாம் பாவம், 10ஆம் பாவம் சிறப்பு இல்லைன்னா அவங்க அரசியலை ஜெயிக்க முடியாது. சாதாரணமாக ஒரு கிராமத்து தலைவரோ, ஊராட்சி தலைவரோ, பேரூராட்சி தலைவரோ, நகராட்சி தலைவரோ ஆகவே முடியாது. இந்த மூன்று பாவம் இருந்தால் தான் நீங்கள் மந்திரி யோகம், முதல் மந்திரி யோகம் வரைக்கும் வரலாம். இந்த நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் வரைக்கும், ஜனாதிபதி வரைக்கும் இந்த பாவங்கள் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இந்த மூன்று பாவம் சிறப்பாக இருந்தால் தான்.
ஆனா எனக்கு தலைமை பண்பு வேணும், தலைவராகணும்னு ஆசைப்படுறேன். என்னுடைய ஜாதகத்துல அந்த அமைப்பு இல்ல. நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா?
அது இல்லாமல் முடியவே முடியாது. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு பிறக்கும் போதே நீங்கள் இந்த மாதிரி தான் வாழணும், இப்படி தான் உங்கள் லைஃப்னு சொல்லி கடவுள் சுவிட்ச் போட்டான்.
வாய்ப்பே இல்ல.
இந்த மூன்று பாவங்களும் சரியில்லைன்னா எப்படி ஆக முடியும்? இதுக்காக கோயிலுக்கு போனால் ஆகிட முடியாது.
ம்.
நோய் தீர்ந்தால், நோய் இருந்தாக்க கட்டுப்படுத்துறதுக்கு கோயில் போகலாம். இந்த பாவம் சரியில்லாமல் அப்போ கிரகமும் நல்லா இருக்கணும். அந்த நேரத்தில் சரியான ஒரு நபரை தேர்ந்தெடுத்து ஜாதகம் பார்க்கும்போது அவர் சொல்லக்கூடிய பாவம் வேலை செய்யணும். இப்போ நீங்கள் கேட்கலாம், அது சரியான ஜோசியர் எப்படி தேர்ந்தெடுங்கன்னு கேட்பீங்க.
ம்.
அப்படி இல்லை, உங்களுக்கு விதின்னு ஒன்று இருந்தால் நீங்கள் கரெக்டான ஆளை பார்த்து கேட்பீங்க.
ம்.
அவருக்கு அந்த ஜோசியருக்கு உங்களுக்கு சொல்லி இந்த லைஃப்பில் வழிகாட்டுன்னு விதி இருந்தால் தான் நடக்கும், இல்லைன்னா நடக்கவே நடக்காது.
ம். ம். நிச்சயமா. இப்போ வந்ததுலேருந்து ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம். ஒருவரை பார்த்த உடனேயுமே நீங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்திருக்கும், இந்த பெயர்களை கொண்டவர்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றீங்க. ஸோ இந்த நபரை நீங்க சந்திச்சீங்க அப்படின்னா வாழ்க்கை வந்து உங்களுக்கு அழகா அமைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அதை எப்படி நீங்க கணிக்கிறீங்க? ஏன்னா நிறைய ஜோதிடர்கள் வந்து திருவருள் டிவிலையும் சரி நாங்களுமே நிறைய பேரை பார்த்துருக்கோம். இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ஒரு கணிச்சு சொல்றாங்க அப்படின்னு கேட்டா நாங்க இது வரைக்கும் யாருமே பார்க்கல, முதல் முறையா பார்க்குறோம். நீங்க எப்படி அதை சொல்றீங்க? அது எல்லாமே வந்து நீங்க சொல்ல சொல்ல ஆமா கரெக்டா இருக்கு அப்படின்றது தான் எங்களுக்கு சொல்ல தோணுதே தவிர இல்லை அப்படின்றது சொல்லவே வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அக்யூரேட்டா எப்படி கண்டுபிடிக்கிறீங்க சார்?
ரொம்ப சந்தோஷம். அதாவது ஒரு ஆளை பார்த்த உடனே, ஒரு பேரை கேட்ட உடனே சொல்கிறேங்கிறது உங்களுக்கு அப்படி தெரியும். ஆனால் என்னை மாதிரி சொல்கிறவங்க பலர் இருக்காங்க. அவங்க உங்களை சந்திக்காமல் இருக்கலாம், அவங்க வெளியே வராமல் கூட இருக்கலாம். நான் மட்டும் இல்லை, எத்தனையோ பேர் இருக்காங்க. அதில் நானும் ஒருத்தர். அப்போ இந்த பேரை வச்சு சொல்கிறேன்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, நான் பேரையும் கேட்பேன். அந்த டயத்தில் ஒரு கரண்டில் இப்போ கோச்சார கிரகங்கள் ஓடும் இல்லையா, அதை மனசை வச்சுக்கிட்டு நான் பேசுவேன். அவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஆனால் கேட்கும்போது பேரை கேட்டு சொல்கிற மாதிரி தெரியும். அந்த பேரும் அந்த நிமிடத்தில் ஓடக்கூடிய கோச்சார கிரகங்கள், இப்போ இருக்கக்கூடிய இன்றைக்கி இருக்கக்கூடிய கிரக நிலையை வச்சு தான் பேசுவேன். சொல்லும்போது மிக தெளிவாக சொல்ல முடியும். அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வாழ்க்கை முழுவதும் சொல்ல முடியாது. ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்டை கரெக்டாக சொல்லலாம். நீங்கள் இந்த விஷயத்துக்காக இருக்கீங்க, இந்த டைமில் இந்த ஒரு பிரச்சனை எதிர்நோக்கி இருக்கீங்க, அல்லது இந்த டைமில் ஒரு வீடு கட்டலாம்னு நினைக்கிறீங்க, இந்த டைமில் உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு எடுத்து சொல்லும்போது அவங்க ஆமாம் எப்படி சொன்னீங்கன்னு கேட்பாங்க. அது வந்து அவங்க பேரை கேட்டால் தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் பெயர் ப்ளஸ் அன்னைக்குள்ள கோச்சார கிரகங்களை வச்சு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அப்போ ஈஸியாக சொல்லலாம். இது என்னுடைய சொல்லக்கூடிய முறை. இதை வச்சு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இல்லை புதுசாக எதுவும் கிடையாது.
ம்.
இது எல்லாராலும் முடியும். அதை கொஞ்சம் நான் ரொம்ப நாளாக அதில் ஆராய்ச்சி பண்ணி வந்தனால என்னால் சொல்ல முடியுது.
ஏன்னா வந்ததுலேருந்து இப்போது என்னை பற்றியும் நீங்கள் சொன்னீங்க, என்னுடைய வாழ்க்கையில் யாரை சந்திச்சிருப்பேன், இந்த மாதிரி பேர் கொண்ட நபர் இருந்திருப்பாங்க, நீங்கள் இந்த இடத்துலேருந்து வந்திருப்பீங்க அப்படின்ற மாதிரியான என்னுடைய குணாதிசயங்களும் சொன்னீங்க. ஸோ இங்கே இருக்கவங்களுடைய ஒரு சில பேருடைய வாழ்க்கையையும் பற்றி சொன்னீங்க. ஸோ அதுதான் பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன அது பார்க்குறாரு, பார்த்த உடனே கேட்குறாரு, ஆமா அப்படின்னு தான் சொல்ல தோணுது. எப்படி இவர் கிடைக்கிறாரு அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்தது. ஸோ அதற்கும் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. தலைமை பண்புக்கான ஒரு ஜாதகத்துல எந்த அமைப்பு இருந்தால் சரியானதா இருக்கும் அப்படின்றதையுமே நேயர்கள்கிட்ட ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ஜோதிடம் சம்பந்தமா ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள்ல இருந்து நம்ம சார்கிட்ட கலந்துரையாடி உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்கு அப்படின்றத நாங்க நிவர்த்தி பண்ணி வைக்கிறோம். இவ்வளோ நேரம் எங்ககிட்ட ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.